பொதுவாக யூடியூப் அப்படின்றது வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பிளாட்ஃபார்மாக இப்போ கொஞ்சம் மாறிட்டு இருக்கு. அதாவது எந்த வகையில் வந்து நம்ம இயல்பை இயல்புத்தன்மைக்கு மீறி ஏதாவது ஒன்று செய் செஞ்சோம்னா நான் அட்டென்ஷன் நம்ம பக்கம் வரும் அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக பிரியாணி மேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து லைவ்லேயே நான் வந்து தூக்கு மாட்டிக்க போகிறேன் அப்படின்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் அவர் அதை பண்ணலை. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப ஆபாசமாக பேசியிருக்கிறாருன்னு சொல்லி வேற ஒரு வழக்கில் அவர் வந்து கைது பண்ணாங்க. இப்போ எல்லாரும் நம்மளை கவனிக்கணுன்றதுக்காக ஒருத்தர் வந்து அவர் தூக்கு மாட்டிக்கிறாரோ இல்லையோ அதை செய்யக்கூடிய ஒரு இடத்துக்கு போறாரு. இது ஒரு ஆபத்தான சூழலாக தான் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
பொதுவாகவே நம்ம என்ன பண்ணுறோம்னா, பொதுவாக சொல்லுவோம்ல, நார்மல் is boring. ரொம்ப நார்மலான மனிதர், நார்மலான லீடர், நார்மலான ஒருத்தங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க லைஃப் வந்து ரொம்ப போரிங்காக இருக்கும். அவங்க கரெக்டாக எந்திரிப்பாங்க, கரெக்டாக எல்லாம் செய்வாங்க. வெளியிலேருந்து பார்த்து சிலாகிக்கிறதுக்கு, ஆச்சரியப்படுறதுக்கு, மிரட்சி அடைகிறதுக்கு, சிலிர்ப்படைகிறதுக்கு எதுவுமே இருக்காது. இயல்பாக இருக்கும் அவங்க லைஃப். அப்போ இயல்பான லைஃப்பை காமிச்சா யாரும் பார்க்க மாட்டேன்றாங்கன்றதுனால இயல்பற்ற தன்மைகளை இன்னும் விஸ்தரித்து விஸ்தரித்து காட்டுற மனப்பான்மை நமக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய கண்டென்ட் வந்து அப்நார்மாலிட்டியை பற்றி தான் இருக்குது. இது சினிமாவில் இருக்குது. நார்மல் மேன் பற்றி படமே எடுக்க மாட்டாங்க. சூப்பர் மேனாக இருக்கணும், இல்லைன்னா அவருக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கணும், வினோதமான டெக்ஸ்ட் புக்லேயே இல்லாத ஒரு வியாதி அவருக்கு இருக்கும்,
ஒரு கியூரியாசிட்டி இருக்கணும்.
அது மாதிரி இருக்கணும், ஒரு மிஸ்ட்ரி இருக்கணும், அது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இருக்கணும்னு சொல்லிட்டு அப்நார்மலாக இவங்களே ஏதாவது ஒரு கற்பனையில் ஜென்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பொதுமக்களுக்கு தெரியாது இல்லையா, இது மாதிரி ஒன்று உலகத்திலே கிடையாது. இப்போ மூன்றாம் பிறைன்னு ஒரு படம் வந்தது சார், அது மாதிரி நோயே உலகத்தில் கிடையாது. Text book of new ah text book of neurology, text book of சைக்காட்ரியில் அந்த மாதிரி நோய் கிடையாது.
அந்த ஞாபக மறதி, ரத்த கண்ணீர் கூட சொல்லுவாங்க. அவர் வந்து பல பெண்கள்கிட்ட போயிட்டு அந்த குஷ்டரோகம் வந்துடும் இல்லையா, அது பாலியல் ரீதியா அப்படி ஒரு நோய் வர வாய்ப்பு இல்லை.
ம் ம் பரவாயில்ல. ஆ ஸோ அப்போ இது வந்து பொதுமக்களுக்கு தெரியாதப்போ அப்படி ஒரு நோய் இருக்கு போல இருக்குன்னு அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ அதே மாதிரி சில பேர் அதை செய்து காட்டுறது, அது மாதிரி பண்ணுறது, அந்த நம்பிக்கையை இன்னும் கொஞ்சம் பரப்புறது, அது மாதிரி தன்மைகள் வருது. ஸோ அப்போ அது ஏன் அவங்க இந்த மாதிரி விசித்திரமான கதாபாத்திரங்களை உருவாக்குறாங்க சினிமாலேயோ சோஷியல் மீடியாலேயோ அப்படின்னா, ஏன்னா நார்மல் is boring, அப்போ அப்நார்மல் is weird and interesting.
இல்ல அது Eighteen plus கண்டென்ட்டா மாறுது ஒரு கட்டத்துல, ஆபாசமா பேசுறது.
என்ன இப்போ பிரச்சனைனா சார், இப்போ இப்போ நம்ம சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் டிபெண்ட்டாக இருக்காங்க, அது ஒரு போதையாக இருக்குது. இதுக்கப்புறம் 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 நிறைய டூம் ஸ்க்ரோல் பண்ணுறாங்க. டூம் ஸ்க்ரோல் பண்ணுறவங்கள ஐ வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்கறது, இது வந்து ஒரு விஷ சைக்கிளாக, அது ஒரு விஷ சூழ்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் இவங்க அப்நார்மல் மெட்டீரியல் பார்க்குறாங்க, அந்த பக்கம் அவங்க அப்நார் மேற்கொண்டு மேற்கொண்டு அப்நார்மல் ஆகிறாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் மெட்டீரியல் கிடைக்கல, கண்டென்ட் கிடைக்கலன்னு விசித்திரமாக அதை யோசிச்சு செய்கிறாங்க. அதை பார்த்து இவங்களுக்கு எழுச்சி வருது. இப்படி மாற்றி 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 நம்ம ஒரு பெரிய சூழலில் மாட்டிகிட்டு இருக்கோம். இதுலேருந்து வெளியில் வரணும்னா முதல்ல அன்னெசரியாக டைமு ஆன்லைனில் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த டூம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறது பார்க்கக்கூடாது. நமக்கு டைம் இருந்தால் இம்பார்ட்டண்ட்டாக ஏதாவது கொஞ்சம் பார்க்கலாம், ஃபாலோ பண்ணலாமே தவிர வெட்டியே அதை பார்த்துட்டு இருக்கிறது தேவையற்றது அப்படின்னு. அதுவும் அந்த மாணவர்கள், வீட்டில் இருக்கிற பெண்கள், வயதானவர்கள் இதெல்லாம் இதை நிறுத்திக்கிறது அவசியம். ஏன்னா அவங்க ரொம்ப அடிக்டடாக இருக்கிறாங்க இன்டர்நெட்க்கு, சோஷியல் மீடியாவுக்கு.
இல்ல, அதுல இருந்து நிறைய புதுசு புதுசா சமையல்ல ட்ரை பண்றாங்க, நிறைய காஸ்டியூம்ஸ் கிடைக்குது,
அவங்களோட வாழ்க்கைக்கே வாழ்க்கைக்கே பயனுள்ளதாக இருக்குது. ப்ரொடக்டிவாக அது அவுட்கம் இருக்குன்னா அவங்க கண்டிப்பாக அது செய்யலாம். ப்ரொடக்டிவாக எதுவுமே நடக்கலை, நான் ஜஸ்ட் அதை கவனித்து உள்ளே மட்டும் பதுக்கி வச்சிருக்கேன், ஹோல்டு பண்ணுற இன்ஃபர்மேஷன் அதை பார்த்து பார்த்து சும்மா மனசில் வச்சுருக்கேன்.
டைமை கில் பண்றதுக்கு கூட சில பேர் ஆஹ்
அந்த போர்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா செயல்பாடுகள் குறைவாக இருக்குது, மனிதர்களை சந்திக்கிறது குறைவாக இருக்குது, எல்லாமே வீட்டுக்கு வந்துடுது, இவங்க எங்கேயுமே போக வேண்டான்ற தன்மை இருக்குது. அதனால் இந்த போர்டம் வந்து மனிதர்களை ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான மன அழுத்தத்துக்குள்ளே தள்ளுது. அப்போ ஏதோ ஒன்று விசித்திரமாக பார்க்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இதை சப்ளை பண்ணுறவங்க இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு விசித்திரமாக கிரியேட் பண்ணி அவங்க போய் சிக்கலாக மாட்டிக்கிறாங்க.
இப்ப காத்து கருப்புன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து தொடர்ச்சியா வந்து வித்தியாச வித்தியாசமா வந்து இயல்பு தன்மைக்கு மீறி தான் பேசிட்டு இருக்காரு. அவர் ஒரு வீடியோல சொல்லும் போது, நான் ஒழுங்கா தான் பேசிட்டு இருந்தேன், அப்ப யாருமே பார்க்கல, நான் ஏதோ கண்ணாபின்னான்னு பேச உளர ஆரம்பிச்சேன், அப்பதான் எல்லாரும் என்னை பார்த்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அவரே சொல்றாரு.
அப்போ இது பொதுமக்களை பற்றின ஒரு விமர்சனம் இல்லை. நீங்கள் என்ன இதை போய் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் போய் பிரச்சனைன்னு நீங்கள் இதை போய் பார்த்துட்டு இருக்கீங்க? எக்ஸாமின் you, உங்ககிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குது. நிஜ வாழ்க்கையில் சாதாரண விஷயங்களை ரசிக்க உங்களுக்கு தெரியலன்னா அது ஒரு பெரிய குறைபாடு தானே. ஒரு பூனா பூ அப்படி தான் பூக்கும், வெடிச்சிட்டா பூக்கும், அழகாக சின்னதாக தான் பூக்கும். அதை ரசிக்க தெரிஞ்சால் தானே அது நிஜமான ரசனை. அது பிரம்மாண்டமாக அப்படியே டமால்னு வந்து வெடிக்கணும்னா அது பூ இல்லை, பாம் தான் வெடிக்கும். அதுக்காக டெய்லி பாம் போட்டுட்டு இருந்தால் என்ன ஆகும்? அப்படி பண்ண முடியாது இல்லையா? அப்போ நம்ம ரசனைகளை இன்னும் இயற்கையை ஒட்டுனதாக ஆக்குறது அவசியம். நம்ம செயற்கையாக விகாரமாக விசித்திரமாக வியர்டாக இருக்கிறத ரசிக்க ஆரம்பிச்சிட்டோன்றது நம்மக்கிட்ட இருக்க குறைபாடு. அதை நம்ம தான் சரி பண்ணணும்.
இல்ல, அது குறைபாடா பார்க்கணுமா என்ன?
அது குறைபாடு தான்.
இல்ல, நம்ம டெய்லி காஃபி குடிக்கிறோம், சரி இன்னைக்கு வேற ஒண்ணு குடிக்கலாமேன்னு தோணுது இல்ல?
இந்த வெரைட்டி வேற. இதுக்கு அடுத்தது என்ன, இதுக்கு அடுத்தது என்ன, இதுக்கு அடுத்தது என்னன்றது போதை.
ஆ.
போதையில் என்ன ஆகும்னா, நான் இன்னைக்கு ஒரு கட்டிங் தான் குடித்தேன், நாளைக்கு ஒரு குவார்ட்டர் குடித்தேன், அதுக்கப்புறம் குவார்ட்டர் ப்ளஸ் கட்டிங், இது ஒரு ஒரு நாள் டோஸ் மாறுது இல்லை. இது பத்தலை, இதுக்கு அடுத்தது வேணும், வெறும்னு எத்தனை நாள் குடிச்சா பத்தலை, மெத்த நாளும் சேர்த்து குடிப்பேன். இதெல்லாம் ஏன் வருது? ஏன்னா எனக்கு போதை ஏறலை, பத்தலை. அதுதான் அடிக்ஷனோட அறிகுறி. அப்போ நான் இந்த கண்டென்ட் பார்த்தா எனக்கு பத்தலை, இதை விட கொஞ்சம் விகாரமாக வேணும்னா அது போதையோட அறிகுறி.
இன்னொன்னு, இப்போ இந்த மாதிரியான அட்டென்ஷன் சீக்கர்ஸ் வந்து இப்போ யூடியூப்ல அவங்களுக்கு நல்ல ரெவென்யூ வருது, அந்த அதனால அவங்களுக்கு சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஃபேம் கிடைக்குது, அவங்க சினிமாவில் நடிக்கிறாங்க, நடிகர்களோடய போட்டி போடுறாங்கன்ற அந்த ஸ்பேஸ் ஒன்று கிடைக்குதுல்ல அவங்களுக்கு.
நமக்கு நல்லது நடக்குது, அவங்களுக்கு நன்மை நடக்கலாம். ஆனால் அதனால் மற்றவங்களை அவங்க வந்து அழிக்கிறாங்க, மற்றவங்களுக்கு தவறான விஷயங்களை அவங்க கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ யார் அதை விமர்சனம் பண்ணுறது? பொதுமக்களுக்கு அந்த விழிப்புணர்வு இருக்கணும்ல. அவர் ஜெயிக்கணுன்றதுக்காக நமக்கு தப்பான கருத்துக்களை கொடுக்குறாரு, தப்பான விஷயங்களை நமக்கு புகட்டுறாருன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும்ல.
இல்லை, அந்த புரிதலோட தான் வீடியோலாம் பார்க்குறாங்களா?
இல்லை, பொதுமக்கள் அப்படி இல்லை, பொதுமக்களுக்கு அந்த புரிதல் இல்லை.
சும்மா பார்க்குறாங்க. ஆ ஆ
அதனால தான் நம்மள மாதிரி யாராவது ஒருத்தவங்க சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ ரஜினிகாந்துக்கும் எனக்கு ஏதாவது பகை இருக்குதா சார்? அவரை நான் பார்த்ததே இல்லை. ஆனால் அவர் தவறான கருத்துக்கள் சொல்லும்போது நம்ம கேட்குறோம்ல, நீங்கள் எப்படி எங்கள் மக்களுக்கு இந்த தவறான கருத்துக்கள் சொல்வீங்க, நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு யாரோ ஒருத்தர் கேட்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் இந்த சோஷியல் மீடியா செலிப்ரிட்டிஸுக்கும். உங்களுக்கு வருமானம் வருதுன்றதுக்காக நீங்கள் டாக்ஸிக்காக ஒரு விஷயத்த சொல்வீங்க, பொதுமக்கள் அதை கடைப்பிடிச்சிட்டு இருப்பாங்களா? அதுக்கப்புறம் நாங்கள் அவங்கள பேஷண்ட்டாக பார்த்து ட்ரீட் பண்ணோமா?
அப்போ வருமுன் காப்பது என்னது? இந்த மாதிரி பிரச்சனையே வரக்கூடாதுன்னா நீங்கள் இதை செய்யாதீங்கன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குல்ல.
இப்போ இந்த மாதிரி அடிக்ஷன் இருக்கிறவங்கள நீங்க வந்து பேஷண்ட்ஸாக சந்திக்கிறீங்களா?
ஆமாம், சந்திக்கிறோம்.
ஆ ம் ம்
Internet addiction, gaming addiction, social media addiction, relationship அடிக்ஷன்லாம் இப்போ நடைமுறையில் இருக்கிற அண்மை கால நோய்கள்.
ரிலேஷன்ஷிப் அடிக்ஷன்னா?
யார்கிட்டயே பேசிகிட்டே இருக்கணும்.
ஓ
அவங்கக்கிட்ட பேசலைன்னா எனக்கு படபடன்னு வந்துடுது, பேசியே ஆகணும், மானமே இல்லைனாலும் பரவாயில்ல, வெக்கமே இல்லை, திட்டினாலும் பரவாயில்ல, அடித்தாலும் பரவாயில்ல, என்ன பேசிடுங்க அப்படின்னு கெஞ்சுறவங்க இருக்காங்க.
ஓஹோ ஓஹோ.
இவர் பேசலைன்னா அவர்கிட்ட பேசுகிறேன், அவர்கிட்ட பேசலைன்னா அவர்கிட்ட பேசுகிறேன், நாலஞ்சு ஆப்ஷன் வச்சு பேசுகிறவங்க இருக்காங்க.
ஆனால் இதை யூஸ் பண்ணியே கிரியேட்டிவ் ஃபீல்டை வந்து நல்லா யூஸ் பண்றவங்க இருக்காங்க. குக்கிங்.
சில யார் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க எந்த அவங்களுக்கு கிடைக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனையும் பயன் தன்னோட மேன்மைக்கு பயன்படுத்திப்பாங்க.
ஆ
ஆரோக்கியமாக இல்லாதவங்க அவங்களுக்கு தான் ஆரோக்கியமாக இல்லைன்னு கூட தெரியாது.
இப்போ இயல்பாகவே ஒரு வாழ்க்கை நடத்துகிறவங்க கூட அந்த மாதிரி ட்ரமாட்டிக்காக ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறாங்க. திடீர்னு க ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க, திடீர்னு ஏதாவது ஒன்று கோச்சிட்டு போகிறாங்க, சண்டை போடுறாங்க. இது எல்லாமே ஆன் ரெக்கார்டில் வந்து இருக்குது. ரெக்கார்டுக்கு பின்னாடி இருக்கிற எல்லாமே வந்து நம்ம உண்மையை அறியணும் அப்படின்ற நம்ம அறிவுக்கு புரிஞ்சாலுமே கூட இப்போ அதெல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்கப்பான்னு இயல்பா உண்மைதான் பார்க்குற மக்கள் இருக்காங்க.
இந்த பொதுமக்களுக்கு ஒரு அவங்க லைஃப் போர் அடிக்குதுன்றதுனால ஏதோ ஒரு வெளி ஆளுக்கிட்ட ட்ராமா எதிர்பார்க்குறாங்க. அந்த காலத்தில் திரும்ப திரும்ப ராமாயணம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்போ என்ன ஆச்சு தெரியுமா, இப்படி ஆச்சு தெரியுமா, அந்த குந்தி என்ன தெரியுமா பண்ணா, திரௌபதிக்கு என்ன தெரியுமா ஆச்சுன்னு சொல்லிட்டு ஈவன் now அந்த கதா காலட்சேபம் நடத்துகிறவங்க நல்ல விஷயங்களை கதா காலட்சேபமே நடத்த மாட்டாங்க. ரொம்ப திரௌபதிக்கு வஸ்திரத்தை எப்படி தெரியுமா அவன் இழுத்தான் அப்படின்றத தான் அழுது அழுது போட்டு போட்டு காட்டுவாங்க. ஏன்னா பீப்புள் வாண்ட் ட்ராமா. அந்த காலத்தில் கதா காலட்சேபமும் பார்த்தாங்க, அதுக்கப்புறம் சினிமாவை பார்த்தாங்க, அப்புறம் நாவலாக படித்தாங்க. இப்போ ஆன்லைனில் எல்லாமே ஷார்ட்ஸாக வந்துடுச்சு. அப்போ ஷார்ட்ஸாக அதை பார்க்குறாங்க. They want drama. ஏன்னா அவங்க லைஃப்பில் ட்ராமா இல்லை. அப்போ this is a reflection. நம்ம யோசிக்கணும், அவ்வளோ ட்ராமா ஒருத்தவங்களுக்கு வேணும்னா அப்போ நீங்கள் நல்லாவே வாழ்க்கை வாழலைன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் அர்த்தம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க தானே அர்த்தம். அந்த வெறுமையை நீங்கள் நிரப்புறதுக்காக எதை வச்சு நிரப்புறீங்க? குப்பையை வச்சா நிரப்புவீங்க? அப்போ நம்ம லைஃப்பை நம்ம ரீ எக்ஸாமின் பண்ணி இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்டாக வாழ்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு நம்ம யோசிக்கணும்.